இப்ப கம்பன் ராமாயணத்தை பன்னிரெண்டாம் நூற்றாண்டுல எழுதினாரம்மா, பன்னெண்டுன்றாங்க, எட்டுன்றாங்க, பத்துன்றாங்க. சரி, பத்தாம் நூற்றாண்டிலே கம்பன் ராமாயணத்தை எழுதினான் என்றால் இன்றைக்கு நமக்கு அது கிடைத்திருக்கிறது எப்படி? ஒவ்வொரு நூற்றாண்டிலும் யாரோ ஒரு தமிழ் புலவன் அது எங்கே இருக்கிறது என்று அந்த மூல ஓலையை ஊர் ஊராக தேடி போய் கண்டுபிடித்து அவன் மீண்டும் ஒரு முறை பத்தாயிரம் பாடல்களையும் அவன் மீண்டும் ஒரு முறை எழுதியிருக்கிறான். அதன் பிறகு அடுத்த நூறாண்டில் இன்னொரு புலவன் அதை தேடி போய் அவன் அதை மீண்டும் படியெடுத்திருக்கிறான், காப்பி காப்பி ரைட்டிங். மீண்டும் அடுத்த நூற்றாண்டில் இன்னொரு புலவன் வந்து அவன் அது எங்கிருக்கிறது என்று தேடி திரிந்து அவன் அதை எடுத்திருக்கிறான். இப்படி ஒவ்வொரு நூற்றாண்டிலும் யாரோ சில தமிழ் புலவன் அரும்பாடுபட்டு தேடி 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 எடுத்து தந்த காரணத்தினால்தான் இன்றைக்கு நம்முடைய கையில் கம்பராமாயணமும் பெரிய புராணமும் தேவாரமும் இருக்கிறது. அந்த புலவர்களும் நம்முடைய வணக்கத்திற்கு உரியவர்கள். அவங்க இல்லைன்னா நமக்கு எப்படி கிடைச்சிருக்கும்? ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு சிதம்பரம் பக்கத்துல ஒரு முன்சீஃப் ஒருத்தர், செங்கல்வராய பிள்ளைன்னு அவர் பேரு. அங்க ஒரு வழக்கு ஒண்ணு வருது. சிதம்பரம் தீட்சிதர்கள், நடராஜ கோவில்ல பணியாற்றுகிற தீட்சிதர்கள் எல்லாம் வந்து ஒரு வழக்கு வைக்கிறார். நாங்க தான் இங்க முறைப்படி பூஜை செய்து கொண்டிருக்கிறோம் நடராஜ பெருமானுக்கு, அதனால எங்களுக்குத்தான் அது பாத்தியதை அப்படின்னு அவங்க ஒரு வழக்கு வைக்கிறாங்க. அனுதினமும் வேத வேள்வியால் தில்லை மூவாயிரவர் அன்போடு பூசனை புரி கோவே என்று ஒரு பாடல் கூட இருக்கிறது. அது எழுதியவர் யாரோ அருணகிரிநாதர் என்று சொல்லுகிறார்கள் என்று திருப்புகழில் இருந்து மேற்கோள் காட்டுகிறார்கள் அவர்கள். அந்த முன்சீஃப் இப்படியா, இப்படி ஒரு பாட்டு இருக்குதா? ஆமாங்க, திருப்புகழ்னு சொல்றாங்க, ஆனா எங்க இருக்குன்னு தெரியலங்கன்னு. அன்றில் இருந்து அவர் ஊர் ஊராக போய் அருணகிரிநாத பெருமான் பாடிய அந்த பாடல்களை எல்லாம் ஒன்றாக திரட்டி இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் கழித்து ஒரு ஆயிரத்தி சொச்சம் பாடல்களை தொகுத்து வெளியிட்டார். அதுதான் நமக்கு திருப்புகழ் என்று கிடைத்திருக்கிறது. இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் தமிழுக்காக தனி ஒரு மனிதன் உழைத்திருக்கிறான். யாருக்கு தெரியும்? எவ்வளவு பேருக்கு தெரியும்? உங்களுக்கு தெரியும், நான் நினைவுபடுத்துறேன், அவ்வளவுதான். ஆனா தமிழ்நாட்டுல நான் நேற்றுக்கு சொன்ன மாதிரி ஒரு கல்லூரிக்குள்ள போய் அஞ்சு நடிகர்கள் பேரு கேளுங்க, அவன் பத்து நடிகர் பேர் சொல்லுவான். அஞ்சு நடிகைகள் பேர் கேளுங்க, இருபத்தஞ்சு நடிகைகள் பேர் சொல்லுவான். அஞ்சு தமிழ் புலவர்கள் பேர் சொல்லுங்க, தப்பு இல்லாம சொல்ல சொல்லுங்க, அஞ்சு பேர் சொன்னான்னா ஜாஸ்தி. அஞ்சு பேரை அஞ்சு பேர் சொன்னாங்கன்னா அது ஜாஸ்தி.
செங்கல்வராய பிள்ளையே யாருக்கும் தெரியாது. அவருக்கு ஒரு சிலை கிடையாது, அவருக்கு ஒரு திருநாள் கிடையாது. அவர் எங்க பிறந்தார், எங்க வளர்ந்தார், ஏன் எந்த புலவனுக்குமே அவருடைய வரலாறு நாம் பாதுகாத்து வச்சிருக்கிறோமா? கம்பர் எங்க பிறந்தாரு, எங்க வளர்ந்தாரு, எங்க வாழ்ந்தாரு அப்படி சொல்லிட்டு இருக்கிறோம். இங்க இருந்தாரு, அங்க இருந்தாரு அப்படின்னு. திருவள்ளுவன் சொந்த ஊர் மயிலாப்பூர்னுட்டான், சேஃபா. எப்படி இருந்தாலும் பட்டணத்துக்காரங்க அவரு மயிலாப்பூர்ல தாங்க இருந்திருக்கணும். ஏதாவது ஆதாரம் இருக்குதா? ஆதாரம்லாம் நீங்க கன்னிமரால போய் தேடி பாருங்க. நம்ம தேடணுமா? இத்தனை வயசுக்கு மேல கன்னிமரால போய் நம்ம தேடணுமா? கம்பன் எங்கு பிறந்தான் தெரியாது, வள்ளுவன் எங்கு பிறந்தான் தெரியாது, சேக்கிழார் எங்கு பிறந்தார் வளர்ந்தார் ஏதோ கொஞ்சம் தெரியும். சரி, அவங்களாவது தன்னை பத்தி ஏதாவது சொன்னாங்களா? ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறட்பாக்கள் எழுதினாரே திருவள்ளுவன், ஒரு பத்து குறள்ல நான் யாரு, இங்க பிறந்தேன், இங்க வளர்ந்தேன், தன்னை பத்தி ஒரு சின்ன ரெஸ்யூம், ஒரு பயோடேட்டா கொடுத்துருக்கலாமே. கம்பன் எங்கேயாவது நான் இந்த ஊர்ல பிறந்தேங்க, இந்த ஊர்ல வளர்ந்தேங்க, வெண்ணெய்நல்லூர் சடையப்ப வள்ளல் உதவி பண்ணாருன்ற ஒரு செய்தி அது கூட அதுல இருக்கே தவிர அவர் யாரு, அவர் ஏன் இவருக்கு உதவி எங்கேயும் இல்லை, எங்கே மறைந்தா எதுவும் கிடையாது. வள்ளுவன் தெரியாது. தன்னை பற்றி எந்த புலவனும் எதுவும் சொல்லிக் கொள்ளவில்லை. ஏன்? எங்க வீட்டில் ஒரு நாள் மத்தியானம் அப்படி வெளில போயிட்டு வர நான் தலைவலியா இருந்தது, கொஞ்சம் காப்பி கொடு அப்படின்னு வீட்டில் காப்பி போடலாம் அப்படின்றதுக்காக பாத்திரம் தூக்கி அடுப்பில் வச்சு பாலை விட்டாங்க. அதுக்கு பிறகு அதில் டிகாஷனை விட்டாங்க, சர்க்கரையை போட்டாங்க. இந்த டிகாஷன் பாலை பார்த்து சொல்லுது, ஏய் நீ நவுரு, நான் வெள்ளை வெள்ளையர்னு இருக்கேன், உன் நேரம் வேற, நவுரு, உனக்கு எனக்கும் ஒத்து வராது, பிளாக் அண்ட் ஒயிட் டிவி மாதிரி இருப்போம், நீ நவுரு அப்படின்னுச்சு. இந்த சர்க்கரை பாலை பார்த்து சொல்லுச்சு, நான் குழந்தையின் உள்ளம் போல் இனிமையானவன், நான் எதற்காக என்னுடைய சுவையை உன்னில் கரைக்க வேண்டும். பாலை பார்த்து சர்க்கரை சொல்லுது, வைரமணி கற்களை போல் நான் இருக்கிறேன், நான் எதற்காக என் வடிவத்தை இழக்க வேண்டும், என் இனிப்பை உன்னிடத்தில் இழக்க வேண்டும். சர்க்கரை தனியா நிற்குது. டிகாஷன் சரி நம்மளை இவங்க விளக்குறாங்க, டிகாஷன் விலகி இருக்குது. பால் அது அப்படியே மிதமிஞ்சி அப்படியே பொங்கிட்டு வருது. பெருமக்களே, பால் தனியாக, சர்க்கரை தனியாக, டிகாஷன் தனியாக இருந்தால் நமக்கு காப்பி கிடைக்காது. பால் அதில் இருக்க வேண்டும், ஆனால் டிகாஷனோடு கலந்து தன் நிறத்தை பால் இழக்க வேண்டும். சர்க்கரை தன் வடிவத்தை இழக்க வேண்டும், ஆனால் தன் இனிப்பை அதில் விட வேண்டும். தன் வடிவத்தையும் நிறத்தையும் பால் இழக்க வேண்டும், தன் இனிப்பை அதில் மொத்தமாக தன்னை இழந்து சர்க்கரை அதில் தன்னை இழக்க வேண்டும். டிகாஷன் இந்த இரண்டோடும் இணைய வேண்டும். தன்னை விலக்கி கொண்டு தன்னுடைய சாராக எது இருக்கிறதோ அதை தருகிற பொழுதுதான் நமக்கு காப்பி கிடைக்கிறது. ஒரு மேலான காப்பியம் என்பதும் அப்படித்தான். படைக்கிறவன் தன்னை விலக்கி கொண்டு தன் சாராக இருக்கும் சிந்தனைகளை வைக்கிற பொழுதுதான் காப்பியம் என்பதும் நமக்கு கிடைக்கிறது.
ஓ, இது டீயா? சரி, டீக்காக மறுபடியும் ஒரு தடவை சொல்ல மாட்டேன், கவலைப்படாதீங்க. அருணகிரிநாத பெருமானை பற்றி என்னென்னவோ சொல்லுகிறார்கள். அவர் அதுல அவரை பற்றி சொல்ற பாவங்கள் இருக்குதே, அவர் அப்படி இருந்தாரா இப்படி இருந்தாரா என்னென்னமோ சொல்றான். அவ்வளோ பாவங்களையும் செய்யறதுக்கு ஒரு பிறப்பே போதாது, அப்படி ஒரு பட்டியல் தராங்க அவரை பத்தி. ஆனா ஏறக்குறைய அருணகிரிநாத பெருமானை பற்றி தெரிஞ்ச ஒரு சின்ன வரலாறு, அதை சொல்லிவிட்டு நான் திருப்புகழுக்குள் செல்லுகிறேன். ஏன்னா அவர் எந்த நிலையில இருந்து அந்த உயரத்தை தொட்டார்னு ஒப்பிட்டு பார்க்க அப்பதான் நமக்கு முடியும். சேக்கிழார் வார்த்தையில சொல்லணும்னா, இளைஞனாக இருந்த பொழுதே இன்பத்துறையில் எளியவராக இருந்தார். எதிர்பாலினத்தில் அளவு கடந்த ஈர்ப்பு உடையவராக இருந்தார். அப்படி அப்படி சொன்னா உங்களுக்கு புரியும். அந்த எண்ணம் அதிகமாக பெருக்கெடுக்க பெருக்கெடுக்க இதுவே ஒரு வாழ்க்கை முறையாக அவருக்கு இருந்திருக்கிறது. ஒரு நாள் தொலைவிலே யாரோ ஒரு பெண் இருக்கிறாள். பின்னால் சென்று எந்த அனுமதியும் இல்லாமல் எதை பற்றியும் யோசிக்காமல் அப்படியே அணைத்தாராம். திரும்பி பார்க்கிற பொழுது அந்த பெண் வேறு யாரும் இல்லை, இவருடைய தமக்கையார், அக்கா. பதறி போய்விட்டார். இப்படி ஒரு வாழ்வா? இந்த உணர்வு என்னை இவ்வளவு இழிவாக சொந்த சகோதரியே சொந்தம் கொண்டாட நினைக்கிற அளவிற்கு நான் இவ்வளவு விழுந்து விட்டேனா என்று நொந்து போய் சில ஆண்டுகள் இதுவே ஒரு வாழ்க்கை முறையாக இருந்த காரணத்தினால் உடம்பிலும் பல நோய்கள் வந்து இனிமேல் நான் வாழ மாட்டேன், வாழ்ந்தது போதும் என்று அண்ணாமலையிலே கோபுரத்தின் மேல் ஏறி கீழே விழுந்து இறக்கலாம் என்று விழுகிறார். அப்பொழுது முருகா என்று சொல்லிவிட்டு கீழே விழுகிறார். முருகன் வந்து ஏங்கி தாங்கிக் கொண்டான். ஏன்? ஒரு முறை முருகா என்று சொன்னாலும் உணர்ந்து உள்ளன்போடு பக்தியால் சொன்னார். ஒரு முறைக்கே முருகன் வந்தான். நம்ம இந்த அஷ்டோத்தரம் லட்சார்ச்சனை இதெல்லாம் பண்ணி கூட முருகன் ஏன் வரலன்னு இப்ப தெரியுதா? நம்ம அதுக்கு ஒரு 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 உள்நோக்கம் வச்சிருக்கிறோம். எப்பா இதை பண்ணா எனக்கு இது கிடைக்கணும், இது கிடைச்சா உனக்கு இது தரேன். அது ஒன்றும் தப்பு இல்லை. குழந்தைக்கு ஏதாவது வேணும்னா அம்மாட்ட தானே கேட்கும், அப்பாட்ட தானே கேட்கும், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் கடைசி வரைக்கும் எதாவது வேணும்னா தான் அங்கே போகிறதுன்னு வச்சிருக்கிறான். எதாவது வேணும்னா தான் அங்கே போகிறது. காரியம் ஆயிடுச்சு அப்படின்னா எங்கே சார் இப்பெல்லாம் கோவில் பக்கமே வரல. See of late I am so busy you see, இவர் ரொம்ப பிஸியா, அங்கே போகவே முடியலையா. முருகன் வந்து இவரை தன்னுடைய கையிலே ஏந்தி காப்பாற்றி, அருணகிரி இனிமேல் என்னை பற்றி நீ பாடு என்கிறார். முருகா என்ன சொல்ற, எனக்கு தமிழ் ஒழுங்கா வராது முருகா, நான் ஏதோ தத்தக்கா பொத்தக்கான்னு பேசிக்கிட்டு இருக்கிறேன், என்ன போய் நீ உன்னை பாடுன்னு சொல்றியே நியாயமா முருகான்னு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் அடி எடுத்து தரேன், நீ பாடு. முருகா என்ன சொல்ற என்ன சொல்ற, உன் அடியில் இருக்க வேண்டியவன் நான், உன் அடியை பிடித்துக் கொள்ளுகிறவன், நீ அடியெடுத்து கொண்டால் நான் அந்த அடியை வைத்து எப்படி பாடுவது? பாடு, முத்தை தரு என்று பாடு.
அருணகிரிநாதருக்கு உள்ளிருந்து தமிழ் வருகிறது, உள்ளிருந்து முருகப்பெருமான் பாடுகிறான் நமக்காக. முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்திச்சரவண முத்திக்கொரு வித்து குருபர எனவோதும் முக்கட்பரமர்க்குச் சுருதியில் முற்பட்டதை கற்பித்திருவர முப்பத்து மூவர்க்கத்தமரரும் அடிபேண பத்து தலை தத்தக்கணைதொழு ஒற்றைக்கிரி மத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்டத்துகிரியில் இரவாக பத்தர்க்கிற தத்தை கடவிய பச்சை புய மெச்சத்தகு பொருள் பட்சத்துடு ரட்சிப்பதும் ஒரு நாளே தித்தித்தைய ஒத்த பரிபுரம் நர்த்தப்பதம் வைத்து பைரவி திக்கொக்க நடிக்க கழுகோடு கழுதாட திக்குப்பரி அட்டப்பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பௌரிக்கு திரிகடகம் எனவோத கொத்துப்பறை கொட்டக்களமிசை குக்கு குகு குக்கு குகு குத்து புதை புக்கு பிடி என முதுகூகை கொட்புற்றழ நட்புற்ற உணரி வெட்டிப்பலி இட்டு குலகிரி கொத்துப்பட ஒத்து பொற வல பெருமாளே பெருமாளே பெருமாளே. இதற்கு பிறகு ஊர் ஊராக போகிறார், ஊரூராக போய் பெருமானை பாடுகிறார். பல்வேறு இடங்களில் முருகப்பெருமான் அவருக்கு தரிசனம் தருகிறான், ஜபமாலை தருகிறான். ஜபமாலை தந்த சத்குருநாதா திருவாவினன் கூடி பெருமாளே. திருவாவினன்குடியிலே அவருக்கு ஜபமாலை தருகிறான், தரிசனம் தருகிறான். முருகப்பெருமான் மூன்றே மூன்று பேருக்குத்தான் உபதேசம் செய்திருக்கிறார். மூணு பேருக்கு தான். பருப்பதி மகள் பாலா, முருகர் அந்தார் இதில் பாடுறார், பருப்பதி மகள் பாலா ஆலாலம் உண்டவர்க்கும் குருமுனிக்கும் திருப்புகழ் பண்ணவர்க்கும் உய்மொழி தந்த ஆண்டவனே. உய்மொழினா உபதேசம், உய்கின்ற மொழி. ஆலாலம் உண்டவர் சிவபெருமான், குருமுனி அகத்தியர், திருப்புகழ் பண்ணவர். மூணு பேருக்கு மட்டும்தான் முருகப்பெருமான் வந்து உபதேசம் செய்திருக்கிறார். வாரியார் சுவாமிகள் தான் அருமையா விளக்கம் சொல்லுவாங்க, ஏன் இந்த மூணு பேரு அப்படின்னா, தெய்வங்களில் உயர்ந்தது சிவம், எனவே சிவபெருமானுக்கு. முனிவர்களிலே உயர்ந்தவர் அகத்தியர், எனவே அகத்தியர். மனிதர்களில் உயர்ந்தவர் அருணகிரிநாதர், எனவே அருணகிரிநாதருக்கு. இந்த மூன்று பேருக்குத்தான் செய்தான். நம்ம கேட்கலாம், அது என்னங்க அது, மனிதர்களில் உயர்ந்தவர் அருணகிரிநாதரா? அருணகிரிநாதர் அகஸ்தியருக்கு இணையா வச்சு பேசப்பட வேண்டியவரா? அதுக்கு தாயுமானவ சுவாமி தான் சொன்னாரு, ஏ எப்பா இந்த கேள்வியெல்லாம் கேட்காத, அருணகிரிநாதர் அகஸ்தியரோட ஒப்பிடல, அருணகிரிநாதரை பார்த்தா என்னை பொறுத்த வரைக்கும் சிவபெருமான விட அவர் வசந்தவர்னார்.
ஐயா அருணகிரி அப்பா, உனை போல் மெய்யாக ஒரு சொல் விளம்பினார் யார்? வையகத்தோர் சாற்றரிது என்று ஏசற்றார் தன்னையாய் முக்கண்ணன் சாற்றினான் நாற்றிசைக்கும் கைகாட்டினான் எழுதினார். உன்ன மாதிரி ஒரு வார்த்தை யாரப்பா சொன்னார்? ஆதிகுருவாக இருக்கிற சிவபெருமான் தட்சிணாமூர்த்தியாக அமர்ந்த பொழுது நால்வருக்கு உபதேசம் செய்தாரே. சனந்தர், சனகர், சனாதனர், சனத்குமாரர் நாலு பேருக்கும் தட்சிணாமூர்த்தி வடிவத்திலே அமர்ந்திருப்பார். நீ கோவில்ல போய் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தட்சிணாமூர்த்தி சுரூபம், அவருக்கு முன்பு நான்கு பேர் அமர்ந்து எல்லா வகையான உபநிடதங்களையும் வேதங்களையும் கற்று ஆய்ந்தும் கூட பெருமானிடத்திலே சென்று இறுதியாக சில ஐயங்களை தீர்த்து கொள்ளலாம் என்ற பொழுது சிவபெருமான் கூட வார்த்தையில விளக்க முடியலையாம், அப்படி கையால காமிச்சிட்டாராம். வார்த்தையால சிவபெருமானால விளக்க முடியல, கையால காமிச்சிட்டு போனார். முக்கண்ணன் நாற்றிசைக்கும் கைகாட்டினான், ஆனால் விளக்க முடியாமல் அவனே கைகாட்டி விட்டு போனான். சில பாகவதர்கள் பாடுறப்போ ஒரு ஹை பிச்சுக்கு மேல போலன்னா அப்படி கையை காமிச்சிட்டு போயிடுவாங்க. நம்ம தான் போய் அதை புடிச்சுக்கணும். உச்சஸ்தாய்க்கு மேல அவங்களால போக முடியாது. கேட்கறவங்க போய் அதை புடிச்சுக்கணும். அது மாதிரி ஒரு அளவுக்கு மேல் போக முடியாமல் முத்திரையிலே காட்டி விட்டார். நீங்க ரொம்ப வாழ்க்கையில பிரச்சனை வருது அப்படின்னு கேட்டா என்ன சொல்லுவாங்க? என்னப்பா பண்றது, விதிப்பா விடு. ஒரு அளவுக்கு மேல விளக்கம் சொல்ல முடியல அப்படின்னா விதி அப்படின்னு ஒரு வார்த்தையை காமிச்சிடுற மாதிரி விளக்க முடியாமல் சிவபெருமான். இது தாயுமான சுவாமிகள் எடுத்துக்கிற பொயட்டிக் லைசன்ஸ். கவிஞனுக்கு சில உரிமைகள் உண்டு இல்லையா? சிவபெருமானால் விளக்க முடியாத காரணத்தினால் சின்முத்திரையை காட்டவில்லை. இந்த நான்கு பேர் இருக்கிற ஞான நிலைக்கு முத்திரை காட்டினாலேயே போதும் புரிந்து கொள்வார்கள் என்பதால் கையால் காட்டிவிட்டு போன். அவரால் விளக்க முடியாதா? ஆனால் அருணகிரி, நீ ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்றையும் மேலான ஆன்மீக உண்மைகளை, தத்துவ நுட்பங்களை வார்த்தையால் விளக்கினாயே. மெய்யாக உன்னை போல் ஒரு சொல் விளம்பினார் யார்? சார், நினைக்கிறத நினைச்சபடியே வெளியில சொல்லிட்டா அதுவே பெரிய விஷயம். சில பேர்ட்ட என்ன சார் அங்க ஏதோ பிரச்சனையாமே, நீங்க உங்களுக்கும் அவரு ராமசாமிக்கும் ஏதோ பிரச்சனையாமே. இங்க ராமசாமியா இருந்தா தப்பா எடுத்துக்காதீங்க, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். ஏதோ பிரச்சனையாமேன்னா அவங்க பதில் சொல்லுவாங்க, அது ஒன்றும் இல்லை சார், அது நான் வந்து நான் வந்து இல்லை அவர் வந்துங்க, நான் வந்து அவர் வந்து அன்னைக்குன்னு பார்த்துங்க, அவர் வந்துங்க லேட்டாக வந்துங்க, இவர் வந்தார் அவர் வந்தார், வார்த்தை வாயில சரியாக வரமாட்டேங்குது, வந்து வந்து வந்துன்னு. சில தாய்மார்கள் பார்த்தீங்களா, வீட்டில் கொஞ்சம் ஏதாவது சலிப்பாக இருக்குன்னு வச்சுங்க, அவங்க சொல்றத நாம சரியான கோணத்துல நாம தான் புரிஞ்சுக்கணும். எண் பொருளவாக செல சொல்லி நான் வள்ளுவன். நாம சொல்றப்ப சரியா சொல்லணும். அதுக்காக எல்லாரும் சரியா தான் சொல்லுவாங்க நம்ம எடுத்துக்க முடியாது. காலையில காப்பி கொண்டு வந்து தராங்க, அவர் அதை குடிக்கிறாரு, நல்லாவே இல்லை, காப்பியா இது, குப்பையில தான் கொட்டணும் அப்படின்றார். அந்த அம்மா உடனே, நீங்க இப்ப குடிக்கலைன்னா நான் குப்பையில தான் கொட்ட போறேன்றாங்க. அப்ப குப்பையில கொட்டுற காப்பி தான் எனக்கு நீ குடுத்தியா அப்படின்னு கோச்சிக்கப்படாது. இந்த வீட்டுல காப்பி பழக்கம் வேற யாருக்கும் இல்லை, உங்களுக்கு தான் இருக்கு, நீங்க குடிக்கலைன்னா அது வேஸ்டா போகும் அப்படின்றத தான் அவங்க அப்படி சொல்றாங்க. அது சரியா புரிஞ்சுக்கணும். ஒருத்தர் காஃபி குடிக்க போனார் காலையில. அவர் ஒரு செல்ல நாய் ஒன்று வீட்டில் வச்சிருக்கிறாரு. அவர் குடிக்கிறதுக்கு முந்தி கொஞ்சம் அதுக்கு விடுறாரு. அந்த அம்மா ஒண்ணாங்க, அது கூடாதீங்க அது கூடாதீங்க, அது பழைய பால்ல போட்ட காப்பி, அதுக்கு ஒத்துக்காது, அதுக்கு வேற காப்பி வச்சிருக்கிறான்றாங்க. இவர் உடனே, ஹா நாய்க்கு கூட விடாத காப்பி நாயகனுக்கு விடுறியா நீலாம் ஒரு அந்த அம்மா அப்படி எல்லா உயிர்கள் பேர்லையும் அப்படி கருணையோடு இருக்கிற ஒரு ஒரு நவீன அன்னை தெரசா ரேஞ்சுக்கு இருக்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கணுமே தவிர, ஆ நாய்க்கு கூட விடாத காப்பியை எனக்கு ஊட்டி அப்படிலாம் கோச்சிக்க கூடாது. பல பேருக்கு அவங்க சொல்ல நினைக்கிறது சரியா வராது, அவ்வளவுதான். ஆனால் அருணகிரிநாதர் எல்லாவற்றையும் மிகச்சரியாக விளக்குகிறார் என்றால், அப்பா அருணகிரி, மெய்யாக உன்னை போல் ஓர் சொல் விளம்பினார் யார்? உருகி உருகி அந்த வினாடியில் இருந்து அவர் பாட ஆரம்பிக்கின்றார். அவர் வாழ்க்கையினுடைய சகல அம்சங்களையும் சகல பலவீனங்களையும் தொட்டு தொட்டு காட்டி, இப்படித்தான் நான் இருக்கிறேன் அப்பா முருகா, நீதான் வந்து என்னை ஆட்கொள்ள வேண்டும் என்று பல இடங்களில் பலவிதமாக பாடியிருக்கிறார். உலகத்துல யாரா இருந்தாலும் சரி, நம்ம எப்படி வாழறோன்றத சொல்றார் பாருங்க. கருவடைந்து பத்துற்ற திங்கள் வயதிருந்து முற்றிப்பயின்று கடையில் வந்துதித்து குழந்தை வடிவாகி கழுவி அங்கெடுத்து சுரந்த முலையருந்து விக்க கிடந்து கதறி அங்கை கொட்டித் தவழ்ந்து நடமாடி அரைவடங்கள் கட்டிச் சதங்கை இடுகுதும்பை பொச்சுட்டி தண்டை அவை அணிந்து முற்றித் திமிர்ந்து வயதேறி அரிய பெண்கள் நட்பை புணர்ந்து பிணி உழன்று மெத்தத் தடுமாறி அமைவதன் முன் கிருபை சித்தம் என்று பெறுவேனோ முருகா. கருவடைந்து பத்துற்ற திங்கள் வயதிருந்து முற்றிப்பயின்று கடையில் வந்து உதித்து குழந்தை வடிவாகி. பிறக்கிறோம், பத்து மாசம் இருந்துட்டு பிறக்கிறோம், வளர்றோம், பெண்ணை மணக்கிறோம், உலக இன்பங்களை அனுபவிக்கிறோம். கழுவி அங்கெடுத்து சுரந்த முலையருந்து விக்க கிடந்து, பிறந்த அன்னைக்கு நம்மளை எந்த நர்ஸு கொண்டு போய் நம்மளுக்கு நல்லா கழுவி கொண்டு வந்து மெட்டர்னிட்டி வார்டில் விட்டாங்கன்னு யாருக்காவது தெரியுமா? நம்ம யார் பக்கத்துல கிடந்துன்னு ஒரு வார்த்தை போட்டார் பாருங்க. கிடந்துன்னா எந்த உணர்ச்சியும் இல்லை, அப்படியே இருக்கிறோம், என்ன நடக்குது என்ன எதுவும் கிடையாது. என் கடன் பணி செய்து கிடப்பதே அப்படின்னாரு. என்ன சில பேர் ஒண்ணும் இல்லை, கோவில்ல ஒரு ஒன்றரை அடி நீளத்துக்கு ஒரு டியூப் லைட்டை போட்டுட்டு உபயம் ஆனா ஊனா மானா காணா பானான்னு எழுதி வச்சு வர வெளிச்சத்தையும் மறைச்சிருவான். ஒன்றரை அடிக்கு ஒரு டியூப் லைட்டை போட்டு வர வெளிச்சத்தையும் மறைக்கிறான்.
ஆனால் வாழ்நாள் முழுவதும் உழவார பணியை கோவில் கோவிலாக சென்று ஆண்டவனுக்கு தொண்டு செய்த பிறகும் கூட நான் செய்தேன் என்கின்ற உணர்வு அணுவளவும் இல்லாமல் அப்பர் சுவாமிகள் இருந்தார் என்பதனால்தான் என் கடன் பணி செய்து கிடப்பதே, அதை பத்தின உணர்வே கிடையாது. பணி செஞ்சா அப்படி இருக்கணும். முலையருந்து விக்க கிடந்து எந்த நர்சம்மா கழுவினாங்கன்னு தெரியுமா? எந்த டாக்டர் பிரசவம் பார்த்தாங்கன்னு தெரியுமா? அட பக்கத்துல படுத்திருக்கிறது நம்ம அம்மா தான்னு தெரியுமா? யாரெல்லாம் நம்மளை வந்து பிறந்த அன்னைக்கு பார்த்தா ஒன்றும் தெரியாது, அப்படியே கிடந்தோம். மெட்டர்னிட்டி வார்டில் தாத்தா அங்கேருந்து வந்து குழந்தைய எட்டி பார்த்துட்டு கண்ணை பாரு அப்படியே அப்பனை உரிச்சு வச்சிருக்கு அப்படின்ட்டு போனார். பாட்டி அங்கேருந்து வந்து மூக்க பாரு அப்படியே சித்தி மாதிரி இருக்குது அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு போறாங்க. அத்தை அங்கேருந்து வந்து அந்த சிரிக்கிறப்போ மொவாக்கட்டையை பார்க்குறப்போ அவன் பெரிய சித்தப்பா மாதிரியே இருக்கு அப்படின்னாங்க. நர்ஸு அங்கேருந்து வந்து இது உங்க குழந்தை இல்லைங்க, நான் தான் மாற்றி விட்டுட்டு போயிட்டேன், தப்பா எடுத்துக்காதீங்க. சுரந்த முலையருந்து விக்க கிடந்து கதறி அங்கை கொட்டி தவழ்ந்து நடமாடி. கொஞ்சம் வளர்ந்துட்டோம், நடக்கிறோமா நடக்கிறோமா நம்ம நடக்கிறோன்றதெல்லாம் பாடுற அளவுக்கு ஒரு பெரிய விஷயமாங்க? பெரிய விஷயம்தான். ஏன் தெரியுங்களா? இந்த உலகத்துல இந்த மனுஷன்ற ஒத்தனை தவிர பெரும்பாலான ஜீவராசிகள் பிறந்த அன்னி சாயங்காலமே நடக்க ஆரம்பிச்சிடும். யானையெல்லாம் குட்டி போட்டா அது மாட்டுக்கு வரும், அப்புறம் அப்புறம் பின்னாடி அம்மா கூடயே போகும். ஆடு மாடு இதெல்லாம் உடனே அதிகபட்சம் ஒரு நாள் ரெண்டு நாள். அதுவும் இந்த ஒட்டகச்சிவிங்கி இருக்குதே, அது குட்டி போட்ட உடனே அது ஓடணும். ஓடலைன்னா இந்த அம்மா ஒட்டகச்சிவிங்கி என்ன பண்ணுமா, ஓங்கி எட்டி ஒரு உத ஒன்று விடுமா. அந்த உதையிலேயே அது வேகமா ஓடுமா. ஏன்? பகை விலங்குகள் பிடிக்கிறதுக்காக வர்றப்போ ஓடுறதுக்கு எப்படி பழக்குவது அப்படின்னு பிறந்த அந்த வினாடியிலே அம்மா ட்ரைனிங் கொடுக்க ஆரம்பிச்சிருது.